ஒரு தலைமுறைக்கு இயேசுவை யாருன்னு காமிச்சுதான் ஆகணும். மூத்த ஊழியர்கள் வைத்து போன ஊழியத்தை செஞ்சுதான் ஆகணும். நவீன ஊழியக்காரங்க நாங்க வேற மாதிரி ப்ரோன்னா எங்களால ஆட முடியாது. சர்ச்சில் புகையை போட்டு எங்களுக்கு ஆட தெரியாது. ரெண்டு பொண்டாட்டியை வைக்க தெரியாது. செத்து போனாலும் சத்தியத்துல தான் நிக்க முடியும். செத்து போனாலும் சத்தியத்தை மட்டும் தான் பேச முடியும். நீ கூப்பிடு கூப்பிடாம போ, காணிக்கத்த காணிக்கத்தானா போ. அழைச்ச ஏன் நீ காணிக்க தரடி காக்கா பறந்து அப்பத்தை போட்டு போவோம். <laughs> நீ காணிக்க தரடி எங்க அப்பா வானத்திலிருந்து எங்களுக்கு மன்னாவை தருவார். காணிக்கைக்கு பின்னாடி வர்ற கூட்டம் இல்ல. ஜிபே நம்பர்னு போட்டு கேலண்டர் அடிச்சு ஓட்டுற கூட்டம் நாங்க கிடையாது. இந்த ஊழியத்திற்கு விதைக்க விரும்பினாலும் அக்கௌண்ட் போடுற கூட்டம் கிடையாது. தேவனுடைய கண்ணீரை சுமக்கிற கூட்டம். தேவனுக்காக எதையாவது செய்யணும்னா வைராக்கியமா நிக்கிற ஒரு கூட்டம். விடமாட்டோம் நாங்க, இனிமே விட மாட்டோம். இனி இயேசுவை யாருன்னு இந்த ஊருக்கு காமிக்க தான் போறோம். இயேசு யாருங்க திருநெல்வேலி பார்க்க தான் போகுது, தென்காசி பார்க்க தான் போகிறது. ஏன் அப்படி செத்து போனாலும் பரவாயில்லை, ஸ்தேவான போல செத்து போனாலும் என்ன வரவேற்க கர்த்தர் எழும்பி நிற்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.